Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி நம்ம ஊசி நூல் இருக்கும்ல, அந்த நூல் எடுத்துக்கோங்க, தைக்கக்கூடிய அந்த நூலை. ஸோ இந்த நூலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு, அந்த கிராம்பை வந்து பூ கோர்க்கிற மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் அதிகமாக வாங்கி வைப்போம். அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு இதெல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அது கொஞ்சம் நாளில் என்ன ஆகிரும் அப்படின்னா வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம போட்டு அரிசி போட்டு வச்சுருப்போம்ல, அந்த டப்பாக்குள்ளே இந்த மாதிரி வச்சுருங்க. நான் எதுக்கு நூல் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அரிசி பருப்பு நம்ம எடுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த அரிசி பருப்போடு சேர்ந்து இந்த கிராம்புமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நூல் கட்டி நம்ம வச்சோன்னா அழகாக தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கூடி நம்ம போட்டு நம்ம வேணுன்ற அளவு அரிசியை பருப்பும் நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் ஆகட்டும், எல்லாம் வந்து பசங்க யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் ஆகட்டும், நம்ம ஒரு சில டைமில் வந்து யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சாலும் சரி, அப்படி யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, உள்ளே வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வந்து கழுகுறீங்க அப்படின்னா ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு நீங்கள் உள்ளே கழுகுனாலுமே அந்த ஒரு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு கழுகிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு முறையை மட்டும் நீ பயன்படுத்தி கழுகி எடுத்து வச்சு பாருங்கள். நல்லா வந்து வாட்டர் பாட்டில் வந்து வாசனையாக இருக்கும், ஸ்மெல்லே இருக்காது. அதுக்காக ரெண்டு பாட்டிலுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பட்டை தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் தோலோ அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு பழத்தோலோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி ஊற்றணும். ஸோ இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி காய வைக்கணும்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அந்த கிச்சனோட கவுண்டர் டாப்புக்குள்ளே ஓரமாக இந்த மாதிரி சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்க தண்ணியுமே வந்து வடிஞ்சிரும். ஸோ இதுக்குள்ளே வந்து ஏர்ஸுமே உள்ளே போகிறனால உள்ளே எல்லாமே காஞ்சி கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். கத்திரிக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சாலும் சரி, அப்பப்போ யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ எல்லாம் வந்து பேக்கில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வந்து பென்னு கேபோ எல்லாம் வந்து ஸ்கெட்சோ இருக்கும் பார்த்திங்களா, அதோட கேப் இருக்கும், அது மாதிரி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கனாவே சேஃப்டியாக இருக்கும். சம்டைம் வந்து நம்ம அர்ஜென்ட் டைமில் எடுக்கும்போது கையில் வந்து குத்தாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம்.
பொதுவாக எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு செப்பல், வெளியே வந்து டெய்லி யூசஸ்க்குன்னு வந்து செப்பல் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு எடுத்து வச்சுருப்போம்ல, ஸோ எங்கன்னா போகும்போது போடுறதுக்கு அந்த மாதிரி செப்பல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டஸ்ட்டு அடைஞ்சிரும். ஒரு சிலர் வந்து பாக்ஸ்லேயே போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கிறனால காற்று உள்ளே போகாது, ஒரு வித ஸ்மெல் இருக்கும், அந்த செப்பல் ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டஸ்ட்டும் அடையக்கூடாது, அதே சமயத்தில் வந்து ஸ்மெல்லும் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கும்ல ஓல்டு சாக்ஸ், அந்த சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி செப்பலை போட்டு நீங்கள் கட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட்டு, அதாவது அந்த ஷூக்கு மேலே வந்து டஸ்ட்டும் படாத சமயத்தில் சாக்ஸுன்றனால காற்றுமே நல்லா உள்ளே போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி பில்லோ கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பில்லோ கவருக்குள்ளே நம்ம அரிசியெல்லாம் வாங்கினா கிடைக்கும்ல, ஸோ இந்த மாதிரி கவர் இல்லை வேறு நார்மல் என்ன கவர் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை வந்து நம்ம தலகாணி போடுற மாதிரி இதுக்குள்ளே அந்த கவரை வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிச்சனோட கவுண்டர் டாப்பில் வச்சுருங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம என்ன தான் வந்து பாத்திரம் வந்து கூடையில் கழுகி வச்சாலும் இந்த பெரிய பெரிய பாத்திரம்லாம் வந்து கழுகி வைக்கிறதுக்கு வந்து இடம் பத்தாது. அதே போல் நீங்கள் நார்மலாக சின்ன பாத்திரம் கழுகி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம பாத்திரம்லாம் இப்போ பாருங்கள், நம்ம என்ன தான் வந்து சின்ன சின்ன பாத்திரம் வச்சாலுமே வந்து பெரிய பெரிய பாத்திரம் வைக்க முடியாது. நீங்கள் அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து நம்ம கழுகக்கூடிய இந்த பாத்திரம் பாருங்கள், கழுகி நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது தண்ணியெல்லாம் வந்து வடியும்ல. ஸோ அழகாக பார்த்திங்கன்னா அந்த தலகாணி வரைக்கும் மேலே அழகாக வந்து கலெக்ட் ஆயிரும். இதனால் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் கீழேயுமே வந்து ஈரம் படாது. ஏன்னா நம்ம உள்ளுக்கு கவர் போட்டிருக்கோம்னால மேலே பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் இருக்கும். ஸோ இந்த துணியெல்லாம் ஒன்ஸ் வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து இது ஒன்ஸ் நீங்கள் காயக்கூடி அப்படியே போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுத்தமாக தண்ணியே ஒட்டவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளுக்குள்ளே நான் கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வந்து தண்ணியே இல்லை. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Tip number six friends, அதுக்காக நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட்லாம் பார்த்திங்கன்னா குட்டி பசங்க, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் யாருன்னா விருந்தாளி வராங்க அப்படின்னா நம்ம பிரிச்சுட்டு பாதி அப்படியே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்காமல் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், பிஸ்கெட் வீணாகவே போகாது. ஸோ அதுக்காக நல்லா ஏர் டைட்டான ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம இந்த பிஸ்கெட்ஸ்லாம் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு பிஸ்கெட் கூட வீணாகாது. இப்போ இதுக்குள்ளே வந்து மெயினான ஒரு பொருள் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு பிஸ்கெட் பாருங்கன்னா நமுத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நீங்கள் பிஸ்கெட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ட்ரை நட்ஸ், அதாவது முந்திரி, பாதாம், ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை நட்ஸ்லாம் கூட நீங்கள் நமுத்து போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அரிசி போட்டு நீங்கள் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி எக் ட்ரேயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது நிறைய யூஸையும் பண்ணலாம். என்னென்னா இந்த மாதிரி ரெண்டு முட்டை, அதாவது ரெண்டு சைடு ரெண்டு முட்டை இந்த மாதிரி நாலு லேயராக வைக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட் இல்லைன்னா அழகாக வந்து கிச்சன் ரூம்லேயோ இல்லை வந்து ஹால்லேயோ நம்ம மொபைல் பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வந்து மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து நார்மலாக வந்து ஷால் போடுறதாகட்டும் எல்லாம் வந்து புடவை குத்தும் போது பின்னு நம்ம குத்துறோம் அப்படின்னா அந்த அந்த இடத்துலையே துணியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி ஹோல்ஸ் விழுகாமல் இருக்கிறதுக்காக எப்பொழுதுமே வந்து நீங்கள் பின்னு குத்தும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸு பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணுற மணி இருக்கும்ல, கழுத்தில் போடுற மணி, அந்த மணி இருந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி மாத்திரை கவர் இருக்கும்ல, அதோட பேக் சைடு அலுமினியம் கவர் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து அந்த பின்னுக்குள்ளே இந்த மாதிரி குத்திக்கலாம். குத்துனதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாரியோ எல்லாம் வந்து சல்வார் மேலே நீங்கள் ஷால்லாம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குத்திட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போடுறீங்கன்னா ஃபுல்லாக இந்த எட்ஜ் இடத்துல நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி குத்திட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஹோல்ஸுமே விழுகாது, அதே போல் நூலுமே வந்து மாட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லாத இடத்துல இந்த மாதிரி பீட்ஸ் இருக்கும்ல, ஸோ அது கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் குத்தலாம். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் முட்டை வைக்கிறதுக்கு முட்டை ட்ரே எல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம வெளியே வந்து இந்த மாதிரி முட்டை வாங்குவோம்ல, ஸோ அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அழகாக வந்து கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெளியவே வச்சு இந்த முட்டையை ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து அந்த முட்டைக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா கூடி முட்டை வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். இது இப்போ வரக்கூடிய நாட்கள் வெயில் காலன்றனால முட்டை பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து அழுகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா முட்டை நீண்ட நாட்கள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெண்ணோட கேப் எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி டபுள் டேப் ஒட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டில் ஒரு சில இடத்துல வந்து ஊதுபத்தி கொளுத்தி வைக்க இடம் இருக்காது. நம்ம என்ன தான் வந்து வேறு இடத்துல நம்ம கொளுத்தி வச்சாலும் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். நம்மளுக்கு கம்ஃபர்ட்டான இடத்துல வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பென் கேப்போட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி குத்திட்டு நீங்கள் குத்தி வச்சிட்டிங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டுமே நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், அழகாக நிற்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காமல் இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒன்பது டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.